எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. முதல் படத்துல மொத்தம் நான்கு எண்கள் இருக்கு. இதுல சுற்றியுள்ள மூன்று எண்களான எழுபது, ஐந்து, இரண்டு அப்படிங்கிற இந்த மூன்று எண்களை பயன்படுத்தி நான்காவது எண்ணான ஏழை உருவாக்க முடியுமான்னு பார்க்கலாம். வகுத்தல் செயலை எடுத்துக்கலாம். எழுபதுல இருந்து ஐந்தை வகுத்துருங்க. மீண்டும் இரண்டை வகுத்துருங்க. ஏழு கிடைச்சிருச்சா? இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் பயன்படுத்துங்க. வகுத்தல் செயலை எடுத்துக்கலாம். அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்திடலாம். அப்ப நூத்தி எட்டை நாலால வகுத்துடலாம். கிடைக்கக்கூடிய எண் இருபத்தி ஏழு. இதை மீண்டும் மூணால வகுத்துட்டா நமக்கு கிடைக்கக்கூடிய விடை ஒன்பது. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஒன்பது.